செய்யும் காதகன் கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி பல குடும்பங்கள் காரணம் கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி குள்வூளை இடும் போனாய் தான் கருணாநிதி உதவாத என்னடா இப்படி கலாய்ச்சி வச்சுக்கிறானுங்க வரான் வரான் சவுண்ட் ஏத்தி காதகன் கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி பல குடும்பங்கள் சீர்கென காரணம் கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி Ya tak boleh tak boleh tak boleh ஏன் தம்பி அடிச்சுங்களா நான் போய் நிற்கிறேன் முன்னாடியே தலைவர் பாட்டு போட்டு கலாய்ச்சி நிற்கிறானுங்க அதான் கோவம் வச்சு அடிச்சேன் ஓ கோவம் வருதா ஈழத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவை துடி துடிக்க சுட்டு கொண்டாங்களே அப்போ வராத கோவம் கச்சத்தீவை இலங்கைக்கு தார பார்த்து கொடுத்தாங்களே அப்போ வராத கோவம் ஒரே கிராமத்தில் எழுபதுக்கும் மேற்பட்டவரை குடிக்க வச்சு சாவடிச்சிங்களே அப்போ வராத கோவம் இப்போ கரண்ட் பில்லை ஏற்றி ஏழை பழைய பௌத்தில் அடிக்கிறீங்களே இப்பயும் வராத கோபம் உங்கள் தலைவர் பாட்டை கேட்டுட்டாங்கன்னு பிடிச்சி அடிச்சிருக்கீங்களே நீங்களாம் இந்த மண்ணுக்கு பாரமாக கிடக்கிறத விட எங்கேயாவது போய் தூக்க மாட்டேன்னு ஆ